ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஏலக்காய், கிராம்பு, இஞ்சி இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், அதாவது நரம்பு தளர்ச்சி, நரம்புகளில் அடைப்பு, அதனால் வரக்கூடிய நரம்பு வலி, நரம்பு பலகீனம், இந்த மாதிரி அனைத்து விதமான நரம்பு சம்பந்தமான கோளாறுகளை நீக்கி எப்போதுமே வந்து உங்கள் உடம்பை ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு ஒரு எளிமையான வீட்டு வைத்தியத்தை பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ இருக்கிறதுக்கு இருக்கிற காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா யாருக்கு எந்த நேரத்தில் எந்த நோய் வருதுன்னே சொல்ல முடியலைங்க. அடுத்த நொடி வந்து நிச்சயமில்லாத வாழ்க்கையில் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் அதிக அளவு கொழுப்பு சத்து நிறைஞ்சு காணப்படுதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களே இல்லாத உணவுகளை தான் நம்ம சாப்பிட்டுட்டு வரோம். அதில் பார்த்தீங்கன்னா அதிக கொழுப்புச்சத்து உணவுகளை நம்ம சாப்பிடும்போது அது உங்கள் நரம்புகளில் வந்து படிய அதிக அளவு வந்து வாய்ப்புகள் இருக்குதுங்க. அப்படி நரம்புகளில் எந்த இடத்துல அடைப்புகள் வந்து வந்தாலும் அது உங்களோட நரம்புகளை வந்து பலகீனமாக்கிரும். நரம்புகளில் ஒரு விதமான வலியை வந்து உண்டாக்கிரும். ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளை போக்க வாரத்தில் ரெண்டு முறை மட்டுமே இன்றைக்கி நாம் ரெடி பண்ண போகிற ரெமடியை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாயிருங்க. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நரம்புகளுக்கும் நமக்கு ரொம்பவே வந்து அவசியமானது. ஏன்னா இந்த நரம்புகள் வழியாகத்தான் நம்ம உடல் முழுவதும் ரத்த ஓட்டம் பாயுதுங்க. இந்த நரம்புகளில் அடைப்போ இல்லை அடைப்பு வந்துருச்சு அப்படின்னா ரத்த ஓட்டம் வந்து தடைப்படும். உங்களுக்கு அதாவது உடலுக்கு தேவையான ஆக்சிஜன் வந்து கிடைக்காதுங்க. இதனால தான் நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நம்ம உடனே வந்து தீர்வு பார்த்துடணுங்க. இல்லை அப்படின்னா அது இன்னும் பலவிதமான நோய்களை வந்து கொண்டு வந்து சேர்த்துரும். நரம்பு அடைப்பு, நரம்பு வலி, நரம்பு பலகீனம், நரம்பு தளர்ச்சி, இந்த மாதிரி கோளாறுகளை போக்க இந்த ரெமடியை நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டாலே போதுங்க. வாரத்தில் ரெண்டு முறை பயன்படுத்தினாலே போதும். ஆயுசுக்கும் உங்களுக்கு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளே வரவே வராது. இப்போ அந்த ரெமடி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இதுக்கு தேவையானது ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்துக்கிட்டால் கூட போதுங்க. இந்த சின்ன இந்த ரெண்டு ஏலக்காயில் சின்ன உரல்ல போட்டு லைட்டாக தட்டி எடுத்துக்கோங்க. ஏலக்காய் பார்த்தீங்க அப்படின்னா இயற்கையாகவே நம்ம உடலில் ரத்த ஓட்டத்தை வந்து அதிகப்படுத்தும். அது மட்டும் இல்லைங்க, இது ஆக்சிஜன் அளவையும் வந்து அதிகப்படுத்தக்கூடியது. இந்த ஏலக்காயில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. அது என்ன பண்ணும் அப்படின்னா நரம்புகளில் உண்டான அடைப்புகளை வந்து உடனே நீக்கக்கூடியது. நரம்பு பலகீனத்தை வந்து போக்கி உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நரம்புகளுக்கும் வளம் சேர்க்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை உள்ளடக்கியது தாங்க இந்த ஏலக்காய். ரெண்டு ஏலக்காய் மட்டும் கூட போதுங்க. லைட்டாக தட்டி எடுத்துக்கோங்க. நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளை போக்கும். மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி பிரச்சனை உள்ளவங்களுக்கும் நல்ல நிவாரணம் தரக்கூடியதான் இந்த ஏலக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இஞ்சி எடுத்துக்கோங்க.
இஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச் அளவு கூட போதுங்க. ஒரு இன்ச் அளவுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. மேலே உள்ள தோலை நீக்கிருங்க, அப்போ தான் அந்த மண்ணெல்லாம் போகும். நல்லா அலசிட்டு இதையுமே வந்து லைட்டாக தட்டி எடுத்துக்கோங்க. இந்த இஞ்சிலையும் பார்த்தீங்க அப்படின்னா அதிகளவு விட்டமின் சி சத்து இருக்குது, நார்ச்சத்து இருக்குது. அதுவும் நம்ம நரம்புகளுக்கும் பலம் சேர்க்கக்கூடியது. நரம்புகளில் வரக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு தரக்கூடிய ஒரு அருமையான பொருள்னா இந்த இஞ்சி தாங்க. இஞ்சியை பயன்படுத்தும் போது நரம்பு தளர்ச்சி, அப்புறம் வந்து நரம்பு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை உடனே நீக்குங்க. நரம்பு அடைப்புக்கு உடனடியாக நிவாரணம் தரக்கூடியதான் இந்த இஞ்சி. இந்த நரம்புகளை வந்து நல்லா பலப்படுத்தக்கூடியது. ஸோ இந்த இஞ்சி பயன்படுத்தும் போது நரம்புகளுக்கு நல்லா வலு சேர்க்குங்க. உடல் முழுவதும் ரத்த ஓட்டத்தை வந்து அதிகரிக்க ஹெல்ப் பண்ணக்கூடியது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு கிராம்பை வந்து எடுத்துக்கோங்க. இந்த கிராம்புலையுமே நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குதுங்க. இதுலையும் நார்ச்சத்து இருக்குது, விட்டமின் சி சத்து இருக்குது. இதில் இருக்கக்கூடிய யூஜினால் அப்படின்ற வேதிப்பொருள் நம்ம உடலில் நம்ம உடலில் ஆரோக்கியத்திற்கு மிக மிக முக்கியமான ஒரு பங்காற்றக்கூடியது தான் இந்த கிராம்புங்க. அது மட்டும் இல்லை, நரம்பு சம்பந்தமான கோளாறுகளை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தும். இந்த மூணு பொருளையுமே வந்து, அதாவது ஏலக்காய், இஞ்சி, கிராம்பு, இதை மூணையுமே வந்து ரெண்டு ஏலக்காவை லைட்டாக தட்டி போட்டு எடுத்துக்கோங்க. தட்டி எடுத்துக்கோங்க. ஒரு இன்ச் அளவு இஞ்சி எடுத்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு கிராம்பு இதை வந்து நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இதை ஒரு அரை டம்ளர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். அப்புறமா ஒரு டம்ளர் பாலை ஊற்றி கொதிக்க வைக்கணும். ஏன்னா ஃபஸ்ட்லேயே நம்ம பாலை ஊற்றிட்டோம் அப்படின்னா திரையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இஞ்சி போட்டுறது இல்லையா, அதனால் திரையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணி வச்சு இந்த மூணு பொருளையும் போட்டு நல்லா கொதிக்க வைப்போம். அப்புறமா ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி அப்புறமா கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சாச்சு. ஒரு இன்ச் அளவுக்கு வந்து இஞ்சி மேலே உள்ள தோலை நீக்கிட்டு நல்லா அலசிட்டு லைட்டாக தட்டி போட்டாச்சுங்க. அதே மாதிரி வந்து ஏலக்காய் கிராம்பு பொடியை வந்து போட்டுக்கிடுவோம். ஏலக்காய் கிராம்பு இது வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா வந்து நம்ம ஒரு டம்ளர் வந்து பால் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து ஒரு டம்ளர் பால் ஊற்றிக்கிடுவோம். இதுவுமே வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். பால் பாருங்கள் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், பாலை வடிகட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம உங்களுக்கு டேஸ்ட் வேணும் அப்படின்னா தேன் இல்லைன்னா நாட்டு சக்கரை கலந்துக்கலாங்க. சர்க்கரை நோயாளிகளாக இருந்தால் மட்டும் வந்து அதை தவிர்த்துருங்க. மற்றபடி உங்களுக்கு டேஸ்ட் வேணும் அப்படின்னா நாட்டு சக்கரை இல்லைன்னா தேன் கலந்துக்கலாம். இதை இப்போ எப்போ குடிக்கணும் அப்படின்னா காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றுல குடிக்கணுங்க. இளஞ்சூடாக இருக்கும்போது குடிக்கணும். வாரத்தில் ரெண்டு முறை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டாலே போதுங்க. இந்த ரெமடியை குடிக்கும்போது உங்களுக்கு ஆயுசுக்கும் நரம்பு சம்மந்தமான பிரச்சனையே வராதுங்க. அது மட்டும் இல்லை, இடுப்பு வலி, மூட்டு வலி, முழங்கால் வலி, கைகால் குடைச்சல், உடல் பலகீனம் உள்ளவங்களும் இந்த ரெமடியை தாராளமாக எடுத்துக்கிடலாங்க. உங்களுக்குமே வந்து நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். இது நரம்புகளோட ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தும். நரம்புகளுடைய அடைப்பை வந்து உடனடியாக வந்து போக்கக்கூடியது. நரம்புகளில் ரத்த ஓட்டத்தை வந்து அதிகப்படுத்தும். அது மட்டும் இல்லை, உடல் முழுவதும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உதவி செய்யக்கூடியது இந்த ரெமடிங்க.
நைட்டு தூங்க போகும்போது தான் நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளே வரும். கைகள் மரத்து போகிறது, பயங்கரமான வலி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க இதை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நரம்புகளில் அந்த நரம்புகளுக்கு உண்டான அடைப்பு தாங்க வந்து காரணம். ரத்த ஓட்டமும் சரியாக இருக்காது. அதனால தான் அந்த பகுதி முழுவதும் மரத்து போன மாதிரி இருக்கும். அதுதான் உங்களுக்கு வலியை வந்து உண்டு பண்ணுங்க. இந்த ரெமடியை நீங்கள் எடுத்துக்கிடும் போது ரத்த ஓட்டம் வந்து சீராக கிடைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து சாதாரணமாக நினைக்கக்கூடாதுங்க. அது பலவிதமான நோய்களுக்கும் காரணமாக அமைஞ்சிரும். உங்களுக்கு சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல், வெரிகோஸ் வெயின் போன்ற பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த ரெமடியை வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இதை எடுத்துக்கிடும் போது நரம்பு சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு சரியாயிரும். நரம்புகளில் உண்டான அடைப்பு வந்து உடனடியாக போக்கக்கூடியது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.